أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் உயிரினும் மேலான உத்தம நபி. நீங்கள் யார் அதிகமாக நேசிக்கணும்? உங்கள் கணவரையா, உங்கள் பிள்ளைகளையா, உங்கள் மாமியாரையா, உங்கள் தாய் தகப்பனையா, உங்கள் ஆசிரியர்களையா, உங்கள் சொந்தக்காரவங்களையா? நீங்கள் யாரை அதிகமாக நேசிக்க வேண்டும் அப்படின்னா, நாம் உயிரினும் மேலாக அப்படின்னு சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் அதிகமாக நேசிக்கணும். என்ன காரணம்? நம்ம எல்லாரும் ஒரு நாள் கபருக்கு போக தான் போகிறோம். அதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அதெல்லாம் நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? நிச்சயமாக இல்லை. நிச்சயமாக எல்லாரும் கபருக்கு போக போகிறோம். அல்லாஹ் கொரோனாவையெல்லாம் தாண்டி நம்மளை விட்டு வச்சிருக்கிறான். ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பூமியில் நம்மை விட்டு வைத்திருக்கிறான். அப்படின்னா கபர் வாழ்க்கை என்பது நிச்சயமானது. அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். யா அல்லாஹ், இந்த கூட்டத்தை ஒரு சிறந்த கூட்டமாக நீ ஒருங்கிணைத்து தருவாயாக. எந்த நோக்கத்திற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கம் நிறைவேற மலக்குகளை கொண்டு நீ ஒருங்கிணைத்து தருவாயாக. ஆமீன். எல்லாரும் தயவுசெய்து குழந்தைகளை அமைதியா வச்சுக்கோங்க. உங்களோட செல்போனை வந்து சைலண்ட் மோட்ல போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு பிரச்சனையும் இல்லாம இருந்தாலே ரொம்ப சீக்கிரமா நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிற விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு போக முடியும். அல்ஹம்துலில்லாஹ். கபர் வாழ்க்கை என்பது நிச்சயமாக உண்டு, அது மாற்றுக்கிறது இல்ல. மறுமை என்பது நிச்சயமாக உண்டு. அதை நம்பக்கூடியவங்க தான் முஸ்லீம்கள். அல்லாஹ் நிக்க வச்சு கேள்வி கேட்பான், மறுமை என்ற ஒரு நாள் உண்டு, கணக்கு தீர்க்கப்படும் அப்படிங்கிற நம்பிக்கை உள்ளவர்கள் தான் முஸ்லீம்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த நாள்ல நமக்காக நம்ம பாவங்களை மன்னிக்க சொல்லி கேட்டு நமக்கு சொர்க்கத்துக்கான பரிந்துரை செய்யக்கூடியவர்கள் நம் குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாரும் வரமாட்டாங்க, நம்ம சொந்தக்காரங்க யாரும் வரமாட்டாங்க. நம்ம பெற்ற பிள்ளைகள் நம்மை பார்த்து பதறி அலறி அடிச்சு ஓடுவாங்க. நாம் நேசித்த கணவர், நாம் நேசித்த சொந்தங்கள், அல்லது கணவரை நேசித்த மனைவி கணவரை பார்த்து அலறி அடிச்சு ஓடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு காட்சி உண்டு என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். அப்ப யாரு நமக்காக பாவ மன்னிப்புக்காக கேட்டு சொர்க்கத்துக்கு யாரு பரிந்துரை செய்வா அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். என்னுடைய உம்மத்து நான் சொன்னதுக்காக நம்பிக்கை கொண்டு தலையில் துணி போட்டார்கள், நான் சொன்னதுக்காக ஹிஜாப் பெண்ணாங்க, நான் சொன்னதை நம்பி அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள், ஏக இறைவன் ஒருவனேன்னு இணை வைக்காம வாழ்ந்தாங்க, மூட நம்பிக்கைகள்ல இருந்து வெளியே வந்தாங்க, கல்யாணத்துக்கு மகர் அப்படிங்கிறத பேணி பாதுகாத்து தாய் வீட்டுல இருந்து நகையோ பணமோ சீதனமோ டூ வீலரோ காரோ எதுவும் பொண்ணு வீட்டுல இருந்து வாங்காம கல்யாணத்தை நடத்துனாங்க. அப்படிதான் செய்யணும். ஆனா இங்க அப்படி நடக்குதான்னு தெரியல நம்ம சமூகத்துல. அப்படிதான் செய்யணும், அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அதனால நாங்கள் சொன்னபடி இவங்கெல்லாம் வாழ்ந்தாங்க, இவர்களுடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் நீ சொர்க்கத்தை தருவாயாகன்னு கேட்டால் அல்லாஹ் தருவேன் வாக்கு தந்திருக்கிறான்.
அல்லாஹ்வோட வாக்கு சத்திய வாக்கு அப்படின்னா நாம் யாரை அதிகமாக நேசிக்கணும்? நமக்கு சொர்க்கத்தை வாங்கி தரப்போறது யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் அதிகமாக நேசிக்கணும். அப்ப யார் சொல் பேச்சு அதிக அதிகமாக கேட்கணும்? யாருக்காக கவலைப்படணும்? யாருக்காக அழுகணும்? ஐயோ நாளைக்கு அவங்கள பார்க்கும்போது நம்மள இந்த கேள்வியை கேட்டுட்டா நம்ம என்ன செய்யறதுன்னு யாருக்காக கவலைப்படுறது? நம்ம ரசூலுல்லாவுக்காக தான் கவலைப்படணும். ரசூலுல்லாவை நினைச்சுதான் அழுகணும். ரசூலுல்லாவோட பேச்சை கேட்கணுமேனு பதட்டமாகணும். அதன்படி வாழ்பவர்கள் முஃமின்களாக அல்லாஹ்வை இதயத்துல ஏந்தினவங்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க வீட்டை நேசிப்பாங்க, கணவரை நேசிப்பாங்க, பிள்ளைகளை நேசிப்பாங்க. எல்லா விடயத்திலும் நாம் பேணுதலாக அப்படிங்கிற விஷயத்துல நம்ம இருப்போம். நம்ம பெண்களை பத்தி மட்டுமே பேசுவோமே. இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டா, சமீபத்துல கல்கத்தாவுல ஒரு டாக்டர், 31 வயசு பெண், 36 மணி நேரம் டியூட்டி பார்க்கணும்னு சொல்லி போட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக காலையில அதிகாலை 3 மணிக்கு ஒரு ரூமுக்கு போய் தூங்க போயிருக்காங்க. காலையில எந்திரிச்சு அந்த கதவை திறந்து பார்த்தா பல பேர் சேர்ந்து அவங்கள பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்து போட்டு மிக கொடுமையான விடயங்கள் இந்த நாட்டுல நடந்து கொண்டிருக்கு. போராட்டங்கள் வெடிக்கும், பலவேறு விஷயங்கள் நாடு முழுக்க உலகம் முழுக்க அதிர்வலைகள் ஏற்படும். தீர்வு என்ன? நம்ம இங்க பாதுகாப்பா இருக்கிறோமா? நம்ம பிள்ளைகள் இங்க பாதுகாப்பா இருக்கிறாங்களா? எல்லார் வீட்டிலையும் டாய்லெட் இருக்குதா? டாய்லெட் இல்லாம யாராவது வெளியில எங்கேயாவது வெளியில ஏரி காட்டுக்கு அங்கங்க போகக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குதா? வர்ற வழியெல்லாம் ஊருணி கட்டி விட்டுருக்குறாங்க. வர்ற வழியில எல்லாம் குளம், ஊருணின்னு சொல்றாங்க. குளத்துல ஜம்முன்னு உட்காந்து 10 பெண்கள் இன்ஸ்கர்ட் எடுத்து கட்டிக்கிட்டு நல்லா துணி துவைக்கிறாங்க. சோப்பு போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கிறாங்க. எனக்குன்னா இவ்வளவு நல்ல குளத்துல பாதி தண்ணி சோப்பு தண்ணியா தான் இருக்கும் போலயே. ஏன்னா உள்ள வாழக்கூடிய மீனுக்கு அந்த சோப்பு தண்ணி வந்து அழுக்கு கிடையாது. மீனுக்கு உணவு அழுக்காக இருக்கலாம், ஆனால் அது சோப்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா மீன் என்னவாகும்? மீனை திங்கிற மனுஷன் என்னவான்? ஆனா நம்ம ஊர்னி எதுக்கு வச்சிருக்கிறோம்? துணி துவைக்க தான் வச்சிருக்கிறோம். நல்ல வேளை அதுல வந்து நம்ம பிள்ளைகளை யாரையும் நான் பார்க்கலங்க, அல்ஹம்துலில்லாஹ். அந்த பாக்கியத்தை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். என்னுடைய உடை அழகாக இருக்கிறதுன்னு வெளியில டிசைனர் பிளவுஸ் போட்டு டிசைனர் சுடிதார் போட்டு அப்படி இருந்தா தான் அழகுன்னு நினைக்கக்கூடிய சமூகத்துக்கு மத்தியில என் உடை அழகு வெளியே தெரியக்கூடாது, நான் போடக்கூடிய விஷயத்துல நான் அழகா தெரியக்கூடாதுங்கிறதுல மிக பேணுதலாக கவனமாக தன் உடலை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு பெண் நினைக்கணும். அப்படித்தான் வாழணும். அவள்தான் ஒரு முஸ்லீம் பெண் அப்படிங்கிற பாக்கியத்தை பெற்றவர்களாக இங்க நம்ம எல்லாருமே ஒரு உடை ஒழுங்கோடு உடை பேணுதலோடு இருக்குமே. இந்த பாக்கியத்தை தந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். ஏன் இதே ஊர்ல தான் நம்மளும் வாழ்றோம், அவங்களும் வாழ்றாங்க. ஆனா அவர்களுக்கு தெரியல, அவர்களுக்கு தெரியல பொது இடத்துல குளத்துல இப்படி நம்ம குளிக்க போகும்போது பட்ட பகல்ல அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்கு தெரியல. இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். நிறைய இறைவனுக்கு நாம நன்றி செலுத்தணும். பாதுகாப்பற்ற ஒரு சமூகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நம்ம ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்புறோம். அங்க ஆண் ஆசிரியர்கள் சொல்லித் தரலாம், பாடம் சொல்லித் தரலாம். ஆண் ஆசிரியர்கள்ட்ட இருந்து பல இடங்கள்ல பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது, பல பிள்ளைகள் மரணித்து போயிருக்கிறாங்க.
ஒரு கிழவன் 40 வருஷமாக அந்த வீட்டு பெண்களையே அபியூஸ் பண்ணிட்டு இருக்கிறான் மாத்தி மாத்தி. வெளியே சொன்னா அசிங்கமாயிரும்ட்டு 3 தலைமுறையா சொல்லாமலே அப்படியே இருக்கிறாங்க. பாட்டி சொல்லாம இருந்திருக்கிறா, அம்மா சொல்லாம இருந்திருக்கிறா, அம்மாவோட மகள் சொல்லாம இருந்திருக்கிறாங்கிற மாதிரி அந்த கிழவனுடைய பேத்தி வகையராயக்கள் கூட சின்ன வயசுல அந்த கிழவன்ட்ட அந்த பாலியல் சீண்டலை சந்தித்திருக்கிறார்கள். இன்னைக்கு அவளுகளுக்கெல்லாம் விவரம் தெரிஞ்சு முட்டையை விட்டு அடிக்கிறாளுங்க. வீட்டுல இருந்து வெளியே வந்தா கொன்றுவோம் அப்படின்னு மிரட்டி பிள்ளைகள் தைரியமாக இன்னைக்கு வளர்ந்த பிறகு எதிர்கொள்றாங்க. ஆனால் அன்னைக்கு அந்த முதல்ல பாலியல் சீண்டலை வீட்டுல சந்திச்ச பெண்மணி முதல்ல சொல்லியிருந்தா, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசியிருந்தா, அதை அம்பலப்படுத்தி இருந்தா, அன்னைக்கு அவனை அடிச்சு நொறுக்கிருக்கலாமா? ஒரு 30 வருஷமா இத்தனை பெண்கள் தொடர்ந்து பாதிப்பை சந்திக்க வேண்டி இருந்திருக்காதே. இப்ப இங்க இருக்க பெண்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்கவுங்க வாழ்க்கையில சந்திச்ச விஷயங்களை கேட்டா எவ்வளவு கதைகள் இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு நாங்க ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போறோம், ஒவ்வொரு கல்லூரிக்கும் போறோம், எவ்வளவு கதைகள் இருக்கு தெரியுமா? வெளியே சொல்றது இல்ல, வெளியே பேசுறது இல்ல. இவற்றையெல்லாம் வெளியே பேசினா அசிங்கமாயிரும், வெளியே சொல்றதே இல்லை. அவளே அப்படி அப்படியே மறைத்து கொண்டு பல அக்யூஸ்டுகள் ரொம்ப சுதந்திரமாக உலாத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பிள்ளை மரணிச்சு போனாதான் நம்மளுக்கு அச்சச்சோ இப்படியா அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. மற்றதுக்கெல்லாம் என்ன செய்யறது, எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை நாங்க தொடர்ந்து நோட்டீஸ் வழியாக கொண்டு செலுத்திட்டு இருக்கோம். இதுல ஒரு நோட்டீஸ் எடுமா, இப்ப இந்த நோட்டீஸ் உங்களுக்கு தரப்ப போறோம். இந்த நோட்டீஸ்ல என்ன இருக்கு அப்படின்னா, பெண்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது அப்படின்ட்டு. வீட்டுல டாய்லெட் இல்லாம தனியா ஏரிக்காட்டுக்கு போகக்கூடாது. அங்கதான் தனியா போற இடத்துலதான் நிறைய அபியூஸ், பாலியல் வன்கொடுமை நடந்து பிள்ளைகளை கொண்டு போடுறாங்க. தனியாக பள்ளி கல்லூரிக்கு போறது வர்றது கூடாது. இப்ப நீங்க உங்க பிள்ளைகளை எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க, தனியா அனுப்புறீங்களா கூட பிள்ளை 10 பிள்ளைகளோட சேர்ந்து அனுப்புறீங்களான்னு பாத்துக்கோங்க. தனியா அனுப்பாதீங்க, தனியா வர சொல்லாதீங்க. ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியாக்கு ஒரு 11ஆம் கிளாஸ் புள்ள போறா, நடுவுல ஒருத்தனை கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறா. 2 மாசத்துக்கு முன்னாடி இதை நாங்க பாக்குறோம். பார்த்துட்டு அந்த ஸ்கூல் ஹெச்எம் கிட்ட போய் பேசிட்டு இப்படி நடக்குதே என்ன செய்யறதுங்கும் போது நாங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு பேசுறோம், அந்த சம்பந்தப்பட்ட பிள்ளையை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மளை சமாதானப்படுத்தி அனுப்புனாங்க. பிறகு நாங்க என்ன சொன்னோம் அப்படின்னா, பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு தனியாக பெற்றோர்கள் அனுப்பாதீங்க, சாயந்தரம் வீட்டுக்கு தனியாக வர்றதுக்கு விடாதீங்க, யாரையாவது அனுப்பி கூப்பிடுங்க, இல்ல நீங்களே போய் கூப்பிட்டுவாங்க, அதுக்கான ஏற்பாட்டை செய்யுங்க. இல்லைன்னா எவனாவது ஒருத்தன் எங்கேயாவது நடுவுல ஏதாவது செய்வான், அப்புறம் பிள்ளை நமக்கு சொந்தம் இல்லை. அதுவும் வயசுக்கு வந்த பிறகு மிக கவனமாக தனியாக போறது வர்றதை முற்றிலும் தவிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. தனியாக வேலை இடங்கள்ல ஓய்வெடுக்காதீங்க. பெண்கள் வந்து வேலைக்கு போறாங்க, நீங்க ஏரி வேலைக்கு போனாலும் சரி, கலெக்டர் ஆபீஸ்க்கு வேலைக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் வேலைக்கு போற இடங்கள்ல பெண்கள் தனியாக ஓய்வெடுக்காதீங்க. ஒரு 4 பேரோட சேர்ந்துருங்க, ஒரு 3 பேரோட சேர்ந்துருங்க. தனியாக ஒரு இடத்துக்கு போறதுங்கிறத முற்றிலும் தவிர்த்துருங்க. அப்படி தவிர்த்திருந்தா அந்த கல்கத்தா டாக்டர் மரணிச்சிருக்கிற வாய்ப்பு குறைஞ்சிருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் துணையோட, தோழிகளோட, கூட்டத்தோடு இருங்க. உங்க பொம்பளை பிள்ளைக்கு சொல்லுங்க, உங்க பேரம்பேத்திகளுக்கு சொல்லுங்க. இன்னைக்கு பாய்ஸுக்குமே அபியூஸ்ங்கிறது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
அப்போ உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் துணையோடு கூட்டத்தோடு இருக்க சொல்லிக் கொடுக்க பழகுங்கள். அடுத்து, பெற்றோர்கள் எங்கேயாவது தனியா நீங்க வீட்டுல இருந்து வெளியே போறீங்க அப்படின்னா உங்க பிள்ளைகளை கையோட கூட்டிட்டு போங்க. அது 10 வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, 15 வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, கையோட கூட்டிக்கிட்டு போங்க. ஒருவேளை கூட்டிட்டு போக முடியல, வீட்டுல வந்து உள்ள தாப்பா போட்டுக்கிட்டு இருமா அப்படின்னு சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குன்னா, நாங்க வந்து கதவை தட்டாம நீ யார் கதவை தட்டினாலும் திறக்க கூடாதுன்னு சொல்லணும். ஒரு அம்மா அப்படிதான் பிள்ளையை வந்து 7ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளையை விட்டுட்டு போறா, ரேஷன் கடைக்கு போறா, அரிசி வாங்க போறா. எதிர்த்த வீட்டுல இருக்கவங்களை கூப்பிட்டு நான் ரேஷன் கடைக்கு போறேன், என் பிள்ளைய வந்து பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதை அந்த வீட்டு பையன் கேட்டுட்டு இருக்கான். அவனுக்கு வயசு 25. அம்மா அரிசி கொடுத்து விட்டாங்கன்னு கதவை தட்டுறான். இந்த பிள்ளை கதவை திறந்தா, அவ்வளவுதான். அரை மணி நேரத்துல அந்த பிள்ளை பிணமாக்கப்பட்டாள். 4 பேர் சேர்ந்து அந்த பிள்ளையை பாலியல் வன்புணர்வு செஞ்சு அவ செத்து போகல, அவளோட மூக்குல வந்து வயரை வச்சு ஷாக் கொடுத்து அவளை கொலை செய்து போட்டார்கள். தகுந்த ஆதாரங்கள் இல்லைன்னு குற்றவாளியை வெளியே விட்டாச்சு. அவளுடைய பெயர் கலைவாணி. இன்னும் எனக்கு அந்த செய்திகள் எல்லாம் கண்ணு முன்னாடி அவ்வளவு தூரம் பசுமையா ஞாபகத்துல இருக்கு. அவ்வளவு கொடுமைகள். அப்போ கதவை திறக்காதீங்க அப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு அவ்வளவு தூரம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு நீங்க கூட்டிட்டே போயிடலாம். ஹாசினி பாப்பா அப்படின்னு 2ஆம் கிளாஸ் படிச்ச பிள்ளை சென்னையில பக்கத்து கடைக்கு தானே போயிட்டு வர போறோம், பிள்ளைங்க தானே மரத்தடியில விளையாண்டுகிட்டு இருக்குன்னு சொல்லி விட்டுட்டு போனாங்க பிளாட்ல. திரும்ப வந்து பார்த்தா பிள்ளைய காணோம். 3 நாள் கழிச்சு கண்டுபிடிக்கிறாங்க. சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வச்சு. எதிர்த்த வீட்டுல இருந்தவன் ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பான், பிரெஞ்சு தாடி எல்லாம் வச்சுக்கிட்டு. பிள்ளைகள் அங்கதான் ஏமாந்து போறது. அதனாலதான் இஸ்லாம் சொல்லுது, இரண்டாம் பார்வை என்பது சைத்தானுக்குரியது. ஒரு ஆண் நீ பார்த்துட்ட அப்படின்னா அது முதல் பார்வை இயல்பானது. நீ மறுபடியும் அவன் அழகா இருக்கான்ல அப்படின்னு நீ திரும்பி பார்த்தனா அந்த ரெண்டாம் பார்வை உனக்குரியது அல்ல, அது சைத்தானுடையது. உன்னை கொலை கூட செஞ்சு போட வைக்கும் அந்த ரெண்டாம் பார்வை. அவன் அவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்கிறான், பிரெஞ்சு தாடி வச்சுக்கிட்டு, இன்ஜினியர், ஐடி கம்பெனில வேலை செய்யறான். அந்த பிள்ளையை கூப்பிட்டு மிட்டாய் கொடுக்குறேன்னு கூப்பிட்டு அந்த பிள்ளையை அபியூஸ் பண்ணி கடைசியில பெரிய சிக்கல், அந்த பிள்ளையை கொலை செஞ்சு நினைச்சு பார்க்க முடியாத கொடுமை, கூறு கூறாக அறுத்து சூட்கேஸ்ல வச்சு வெளியே உருட்டி கொண்டு போயிட்டான். சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு கண்டுபிடிச்சு 3 நாள் கழிச்சு அந்த பிள்ளை எரிக்கப்பட்ட இடத்தை கண்டுபிடித்தார்கள். பிள்ளை விளையாண்டுட்டு தானே இருக்கு, நம்ம இந்த சூப்பர் மார்க்கெட் கடைக்கு போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு. தேவையில்லை, பிள்ளையை கூட்டு போங்க. பிள்ளை வெளியே விளையாண்டுட்டு தானே இருக்கு, நம்ம கொஞ்சம் உள்ள சோறாக்கிட்டு வந்துருவோம். வெளியே பிள்ளைய விளையாட விட்டு உள்ள வேலை செய்யாதீங்க. இது சிட்டி டவுன் வில்லேஜ்னு கிடையாது, கிராமம் நகரம்னு இல்லை, எல்லா இடத்துலயும் நடக்குது. அப்போ கதவை திறக்காதீங்கன்றது உட்பட பிள்ளைகளுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, அதே ஊர் அதே தெருவை சார்ந்தவர்கள்ட்ட கவனமா இருக்க சொல்லி தரணும். ஏன்னா ஐநா சபை என்ன சொல்லியிருக்குன்னா, வீடும் வீட்டை சார்ந்து இருக்கக்கூடிய இடமும் தான் பாதுகாப்பு இல்லாம இருக்குன்னு சொல்லியிருக்கு. நம்ம நினைக்கிறோம் பஸ் ஏறி பிள்ளை போய் படிக்கிற இடத்துல பிரச்சனை, வெளியில எங்கேயோ பிரச்சனைன்னு. வீடும் வீட்டுக்கு பக்கத்துல இருக்க இடமும் தான் பிரச்சனை. டீனேஜ்ல வர்ற காதல்ல ரொம்ப கவனமா இருக்கணும்.
11 வயசுல இருந்து 18 வயசு வரைக்கும் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு செல்போன் எல்லார் கைக்கும் வந்துருச்சா? செல்போன் வச்சுதான் படிக்கணுங்கிற நிலைமை கொண்டு வந்துட்டாங்களா? ரொம்ப சாதாரணமாக பிள்ளைகள் இன்னைக்கு டீனேஜ் காதல்ல ரொம்ப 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 மோசமான நிலைமையில தானே வந்து நெருப்புக்குள்ள விழுந்து செத்து போற மாதிரியான விஷயங்கள் நடக்குது. மிக கவனமாக இருக்கணும். பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க, சாப்பிட்டியா, உன்னை பார்க்காம இருக்க முடியல, செத்துருவேன், நீ என் உசுருலாம் சொன்னா அதை அப்படியே நம்பி நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறவேன்னு நிக்கிறான். 8ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை. இதை தட்டி கேட்க போன அம்மாவை குத்தி கொலை பண்ணிட்டா. ஃபேஸ்புக் காதல், ஃபேஸ்புக்கை பார்த்து மொபைல் வழியா வந்த லட்சணங்கள். எந்த ஆணையும் ரெண்டாம் பார்வை பார்க்காதங்கிறத வலியுறுத்தி சொல்லிக் கொடுங்க. பொள்ளாச்சி பயங்கரங்கள் என்ன நடந்துச்சு? அப்படி ரெண்டாம் பார்வை பார்த்து லவ் பண்றேன்னு சொல்லி ஒரே ஆண் 10 பேரோட சேர்ந்து அந்த பிள்ளைகளை ரேப் பண்ணி போட்ட கொடுமைகள் தான் பொள்ளாச்சி பயங்கரங்கள் அப்படின்னு நடந்துச்சு. பொருட்களை வாங்காதீங்க. சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லுவோம்ல, யாரும் மிட்டாய் கொடுத்தா வாங்கக்கூடாது, அவங்க கூட போயிடக்கூடாது. நான் சின்ன பிள்ளையா இருக்கப்பையும் சொன்னாங்க, என் பாட்டி சின்ன பிள்ளையா இருக்கப்பையும் சொன்னாங்க, நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லி தரோம். இப்ப 5 வயசு பிள்ளைக்கு மிட்டாய் ஐஸ்கிரீம், 17 வயசு பிள்ளைக்கு சாப்பாடு சுடிதார், 12 வயசு பிள்ளைக்கு லிப்ஸ்டிக். என்னோட கிளாஸ் பிள்ளைகள்லாம் லிப்ஸ்டிக் போட்டாளுங்க, நிறைய மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாளுங்க. ஆனா எனக்கிட்ட அது எதுவுமே இல்லை. நான் கிராமத்துல இருந்து போறேன், எனக்கு ஆனா ரொம்ப ஆசையா இருக்கும் அதெல்லாம் வாங்கணும்ட்டு. எனக்கு ஒருத்தன் வாங்கி தரேன்னு சொன்னா நான் அவன் கூட வந்துட்டேன்னு சென்னை மெரினா கடற்கரையில ஏதோ ஒரு கிராமத்தை சேர்ந்த பிள்ளை ரொம்ப மோசமாக போலீஸால பிடிக்கப்பட்டா. அவ கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் அந்த ஸ்டேட்மெண்ட். எனக்கு மேக்கப் கிட்டும் லிப்ஸ்டிக்கும் வாங்கி தரேன்னு சொன்னா அதனால நான் அவன் கூட கிளம்பி வந்துட்டேன். ஒரு 9ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை கொடுத்த ஸ்டேட்மெண்ட். இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லுது, வெளியில போகும்போது லிப்ஸ்டிக் போடாதீங்க, மேக்கப் போடாதீங்க, நீங்க அழகா தெரியாதீங்க வெளியில போகும்போது. ஏன்? பாக்குறவன் சும்மா போறவனை கூட திரும்பி பார்க்க வைக்கும். நீங்களும் பாவம் செஞ்சு மத்தவங்களையும் பாவம் செய்ய தூண்டாதீர்கள். வீட்டுல கணவர் கண்ணுக்கு லட்சணமா இருங்க, வெளியில போகும்போது சாதாரணமா போங்க அப்படிங்கிற விஷயத்த மிக தெளிவாக எடுத்து சொல்லணும். அப்புறம் குட் டச் பேட் டச் எல்லாம் கிடையாது இனிமே. Don't touch, தொடாத, யாரையுமே தொடுறதுக்கு அனுமதி கிடையாதுங்கிற விஷயத்த சொல்லி தரணும். இந்த பாலியல் வன்கொடுமைகள் நிறைய இடத்துல தற்கொலை முடியுது, அது சார்ந்த விஷயங்களை எடுத்து சொல்லணும். பொம்பளையா பிறந்ததுனால தானே எனக்கு இவ்வளவு பிரச்சனை, நாம்பளையா இருந்திருந்தா நானும் சட்டம் பேசிக்கிட்டு உனக்கு ஒண்ணும் தெரியாது வாய் மூடிட்டு உள்ள கிட அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கலாமே அப்படின்னு பல பேருக்கு கவலை. பொம்பளையா இருக்கிறதுனால தானே எனக்கு இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு. அப்படி கிடையாது. எங்கேயாவது தகப்பனின் காலடியில் சொர்க்கம் கிடக்குன்னு சொல்லப்பட்டுச்சா? கணவனின் காலடியில் சொர்க்கம் கிடக்குன்னு சொல்லப்பட்டுச்சா? யார் காலடியில் சொர்க்கம்? தாயின் காலடியில் சொர்க்கம் உண்டு அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா பெண்மை என்பது பேராற்றல், அதற்குள்ள தியாகம் அப்படிங்கிறது அதை விட மிகப்பெரிய பேராற்றல். அதை நம்ம உள்ள தூய்மையோடு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் நேர்மையா இருப்பேன், ஹலாலா இருப்பேன்னு வாழும்போது நிச்சயமாக இறைவன் தரக்கூடிய பரிசு மிகப்பெரிய பரிசு.
இந்த 9 பாயிண்ட் இந்த நோட்டீஸ்ல இருக்குது. இந்த 9 பாயிண்ட்டுக்கும் கீழே இந்த பிள்ளைகள் படிச்சுட்டு, பெண்கள் படிச்சுட்டு கீழே கையெழுத்து போட்டு வச்சுக்கணும். இந்த விஷயங்களை நான் மறக்க மாட்டேன். நான் மரணிக்கும் வரைக்கும் யாருக்காவது எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். என் வீட்டு பிள்ளையா இருக்கலாம், பக்கத்து வீட்டு பிள்ளையா இருக்கலாம், அந்த தெரு பிள்ளையா இருக்கலாம், என் சொந்தக்கார பிள்ளையா இருக்கலாம், யாரோ ஒருவருக்கு நான் எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்பேன். இதுக்கு பின்னாடி பக்கம் ஒரு இடம் கொடுத்துருக்கோம். உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு இதுல எழுதணும். உங்களை பத்தி நீங்க என்ன சிறப்பா நினைக்கிறீங்க? இப்ப மைக்கு கொடுத்தா சொல்றீங்களா? உங்களை பத்தி நீங்க என்ன சிறப்பா நினைக்கிறீங்க? நீங்க எந்த துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க? சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லாருக்குமே பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது ஒரு ஐடியா இருந்திருக்கும், நான் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் பண்ணணும், இப்படி வரணும், எந்த துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களை பத்தி நீங்களே இந்த பக்கம் முழுக்க எழுதுங்க பாசிட்டிவா. நம்மளை சுத்தி இருக்கவங்களாம் நம்ம மேல குப்பையை தூக்கி போட்டிருப்பாங்க. உனக்கு ஒண்ணும் தெரியாது, வாய் மூடு, எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், பொம்பளை பொம்பளை மாதிரி இருங்கடி. ஏன்னா இந்த சமூகம் பல ஆயிரம் வருஷமாக சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய வசனம், பொம்பளை பொம்பளையா இரு, பேசக்கூடாதா, கருத்து சொல்லக்கூடாதா, என் உரிமை அப்படின்னு கேட்கக்கூடாதா? இஸ்லாம் மட்டும்தான் அத்தனை உரிமையும் தந்துச்சு. ஆனால் அது எல்லா இடத்துலயும் உண்மையாகவே போய் சேர்ந்துச்சா அப்படின்னா அதுலதான் சிக்கல். இஸ்லாம் தந்துருச்சு, ரசூல்லா காமிச்சு கொடுத்துட்டாங்க. மரணிப்பதற்கு முன்பாக கூட, இன்னும் கொஞ்ச நேரத்துல மரணிக்க போறாங்க, அப்ப கூட அவங்க கடைசியா 3 தடவை என்ன சொல்லிட்டு போனாங்க தெரியுமா? பெண்களுக்கு அவர்களுக்குரிய உரிமையை கொடுத்து விடுங்கள் அப்படின்னு 3 தடவை சொல்றாங்க. எவ்வளவு முக்கியமான விஷயமா இருந்திருக்கும்னு பாருங்களேன். நமக்கு உரிமை கொடுக்கப்பட்டுருச்சா? நம்மள 1000 நெகட்டிவா இந்த சமூகம் சொல்லலாம், வீடு சொல்லலாம். ஆனா நீங்க இந்த பேப்பர்ல உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு பாசிட்டிவா எழுதணும். குறிப்பா வீட்டு பெண்கள் எழுதணும். நான் குக்கிராமங்களுக்கு போகணும்னு நியத்து வச்சேன், இந்த நோட்டீஸை தூக்கி கொண்டு வீட்டு பெண்களை சந்திக்கணும். என்ன பண்றீங்க? ஹவுஸ் ஒய்ஃப் தான், நான் சும்மா வீட்டுல தான் இருக்கிறேன், வீட்டுல தான் இருக்கிறேன். அப்படியா? இந்த பிள்ளைகள் பேசிக்கொண்டே இருக்கேன், ஒரு முக்கால் மணி நேரம் இந்த பிள்ளைகளை எங்கேயாவது வீட்டுல விட்டு வர முடியுமா? நான் ஒரு முக்கியமான பயான் போய் கேட்டு வந்துடுறேன். இந்த பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் போனா ஏதாவது விளையாண்டுட்டு இருக்கும், சத்தம் போட்டுட்டு இருக்கும், ஒரு மணி நேரம் மட்டும் பாத்துக்கங்கன்னு யார்ட்டையா விட்டுட்டு வர முடியுமா? யாராவது பார்த்துக் கொள்வார்களா? வயிற்றுல வச்சு சுமக்கிறது நம்ம தான், வெளியே வச்சு சுமக்கிறதும் நம்ம தான், இந்த பஞ்சாயத்துகளோடு வளர்க்கறதும் நம்ம தான். ஏன் யாராவது ஒரு மணி நேரம் பாத்துக்க கூடாதா? ஆனா நம்ம என்ன சொல்லுவோம்? சும்மா தான் இருக்கிறோம், காலையில எந்திரிச்சிருந்து நைட்டு வரைக்கும் சும்மா தான் இருக்கிறோம். இல்ல நம்ம பண்ற வேலையெல்லாம் லிஸ்ட் போட்டு எழுதி பாருங்க, பக்கத்துல சும்மா தான் இருக்கிறோம்னு சொல்ல முடியுமா? ஆனா என்ன பண்றீங்க? நான் வீட்டுல சும்மா தான் இருக்கிறேன். அப்படியா? அப்ப வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்றதா சம்பாத்தியம்னா ஒரு நாளைக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு மட்டும் ஒரு 100 ரூபா போடுங்களேன். பாத்திரம் விளக்குறதுக்கு 100 ரூபா, துணி துவைக்கிறதுக்கு ஒரு 100 ரூபா, இந்த பிள்ளைகளுடைய எல்லாத்தையும் பார்த்து குளிக்க வச்சு சாப்பாடு ஊட்டி விடுறதுக்கு ஒரு 200 ரூபா, காப்பி டீ போடுறதுக்கு 50 ரூபா, சமைக்கிறதுக்கு ஒரு 75 ரூபா, அப்புறம் வீடு கொட்டி சுத்தம் பண்ணி அந்த குப்பையெல்லாம் அள்ளி போட்டு இந்த பராமரிப்பு வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஒரு 150 ரூபா. பிறகு எல்லார்ட்டையும் ஏச்சு பேச்செல்லாம் வாங்கணும், எல்லா ஏச்சு பேச்சையும் வாங்கி சமாளிச்சு நிலைச்சு நிக்கணும், அதுக்கு ஒரு 350 ரூபா. ஏன்னா இருக்கிறதுல அதான் காஸ்ட்லி. ஏன்னா வேலையை கூட செஞ்சிடலாம், ஆனா இந்த ஏச்சு பேச்சு வாங்கி குறை வாங்குறதுக்கு பாருங்க ரொம்ப கஷ்டம். அது மனசுல இருந்து செரிக்க முடியாம நிக்கும். அப்போ அதுக்கு ஒரு 350 ரூபா. இப்படி ஒரு நாளைக்கு நீங்க வந்து போட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்மளுக்கு எவ்வளவு தெரியுமா சம்பளம் தரணும்? குறைஞ்சது 2000 ரூபாய் தரணும் குறைஞ்சது. நான் சொல்றது ரொம்ப மினிமம் அமௌண்ட் சொல்றேன். நம்ம செய்யற வேலைக்கு குறைஞ்சது 2000 ரூபாய் தரணும். ஒரு மாசத்துக்கு 30 நாள்னு வச்சுக்கோங்க. 30 × 2 எவ்வளவு? 60,000 ரூபாய். என்ன வேலை செய்றீங்க? சும்மா தான் இருக்கிறேன். ஏன் அந்த 60,000 ரூபாயை நம்ம கையில கொடுக்கறதுக்கு நமக்கு நாதி இல்லை? ஏன்னா துணி வாங்கி தர்றது, சோறு போடுறது, இதெல்லாம் வந்து இந்த பிள்ளைகளை பெற்று கொடுக்குறோமே, அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமை. உங்களோட வாழ்றமே, அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமை. அது உங்களுக்கு இறைவன் தந்த அமானிதம்ங்கிற பொறுப்பு. இறைவன் யார் அதிகமா நேசிக்கிறான் தெரியுமா? பெண்களை தான் அதிகமா நேசிக்கிறான். ஏன் எப்படின்னு சொல்லுங்க பாப்போம் யாராவது. என்னங்க எப்படி பேசுறீங்க? இருக்கிறதுலே நம்மளுக்கு தான் ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரொம்ப கடினமா இருக்கு. அல்லாஹ் நம்மளை தான் நெருக்கடி கொடுத்துருக்கானோ நான் பல சமயம் நினைச்சிருக்கிறேன் அப்படின்னு இருக்க மைண்ட் வாய்ஸ் எனக்கும் உண்டு. ஆனா அல்லாஹ் யாரை அதிகமாக நேசிக்கிறான் தெரியுமா? பெண்களை தான். ஏன்? ஆணிலிருந்து தான் பெண் படைக்கப்பட்டான்னு சொல்றாங்க. அப்புறம் எப்படிங்க பெண்ணைத்தான் அதிகம் நேசிக்கிறான்னு நீங்க சொல்லுவீங்க? ஏன்னா ரொம்ப மென்மையானவள், கண்ணாடி குடுவை போன்றவள், இவளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லி அதுக்கு ஒரு பாதுகாக்கிறதுக்கு ஒரு சர்வெண்ட்டை போட்டு, எப்படி பாதுகாக்கிறதுக்கு ஒரு வேலையாள போட்டு, இந்தாப்பா என்னுடைய அமானிதத்தை நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன், இவள் உன்னுடைய மனைவி, இவளை பத்திரமா நீ பாத்துக்கணும், அவ கண்ணுல இருந்து வெங்காயம் உரிக்கிற நேரத்தை தவிர வேற எப்பயும் கண்ணீர் தண்ணி வராம பாத்துக்க அப்படின்னு அல்லாஹ் ஒரு பெண்ணை ஒரு ஆணிடம் ஒப்படைத்தான். ஆனா அப்படித்தான் நடத்தப்படுறாங்களா? அல்லாஹ் அதிகமாக அதிகமாக பாசத்தை வச்சு நேசத்தை வச்சதுனாலதான் நம்மளை கொண்டு போய் இந்த அமானிதத்தை நீ பத்திரமா பாதுகாத்துட்டு பூமியில இருந்து வந்து சேரு அப்படிங்கிற பொறுப்பை ஆணுக்கு இறைவன் தந்தான். பெண்ணோட கையில கணவரை கொடுத்து நீ பாதுகாத்து கொண்டு வான்னு கொடுக்கல, அப்படி கொடுக்கல. ஆனா இங்க ரிவர்ஸா தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு பல இடங்கள்ல நான் சொல்றது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தன்னம்பிக்கை கொள்ளுங்கள். நான் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நெருக்கத்துல இருக்கக்கூடிய ஒருத்தி, என்னை படைத்த ரப்புக்கு யார் அதிகமாக நெருக்கம்? என் வீட்டிலேயே நான் தான் அதிகமான நெருக்கமான ஒருத்தி. என் சுஜூதுல நான் அல்லாஹ்வோட கனெக்ட் ஆயிடுவேன், நான் அல்லாஹ்ட்ட பேசுவேன், அவன் எனக்கு தீர்வு சொல்லுவான். நான் திருக்குர்ஆனை எடுத்து படிக்கிற போது எனக்கு பல தீர்வுகளை அவன் சொல்லுவான். நான் இங்க இருந்து இந்த பூமியிலிருந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு கபருக்குள்ள இறங்கி மேல போகும்போது நான் அல்லாஹ்வை நேருக்கு நேராக பார்ப்பேன்ல, அந்த நாளுக்காக காத்திருக்கிறேன். மற்ற கஷ்டம்லாம் எனக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு யார் நம்பிக்கை கொள்றாங்களோ அவங்களுக்கு பேர் முஃமின். கலிமா சொல்லி பர்தா போட்டா முஸ்லீம் தான். ஆனா எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நான் அல்லாஹ்வை சந்திக்கும் நாளுக்காக காத்திருக்கிறேன்னு யார் நம்பிக்கை கொள்றாங்களோ அவங்க பேர் முஃமின். அந்த முஃமினுக்கு ஒரு கடமை இருக்கு, என்ன தெரியுமா? சோறாக்கி இப்ப வீட்டுல இருந்து டீ குடிச்சிட்டு வந்திருப்பீங்க, நைட்டு போய் சப்பாத்தி இட்லி இதெல்லாம் ரெடி பண்ணணும், அந்த பிள்ளைகளோட பஞ்சாயத்தை பார்க்கணும், தயிருக்கு உர ஊத்தி வைக்கணும், அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் முஃமினுக்கு ஒரு ஓரமாக இருக்கிற கடமைகள் தான். ஆனால் நாம் ரசூலின் உம்மத்துக்கள் அப்படின்னா, நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கள் அப்படின்னா நமக்கு ஒரு கடமை இருக்கு. நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு கடமை இருக்கு, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு கடமை இருக்கு. என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்னமா? தொழுகை எல்லாருக்கும் கடமை, எல்லா முஸ்லீமுக்கும் கடமை. நம்ம ரசூலின் உம்மத்துக்கள்ங்கிறதுனாலே ஒரு பெரிய கடமை இருக்கு. நம்ம மற்ற நபிமார்களுக்கு உம்மத்துக்களாக இருந்தா கூட இந்த அளவுக்கு கடமை கிடையாது. நாம் நம்முடைய நபிக்கு உம்மத்துக்கள்ங்கிறதுனாலேயே இவ்வளவு பெரிய கடமை நமக்கு உண்டு. நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும். கடைசி நபி நம்ம நபி முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபி, இனிமேல் வேறு நபி கிடையாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஸ்டாப் பண்ணிட்டான். ஏன்? 1400 வருஷமா எந்த கஷ்டமும் நடக்கலையா? வட்டி வாங்கலையா? விபச்சாரம் நடக்கலையா? கொலை செய்யப்படலையா? கொள்ளை அடிக்கப்படலையா? லஞ்சம் வாங்கப்படலையா? திருடலையா? பொய் சொல்லலையா? ஏமாத்தலையா? நான் 4 கல்யாணம் பண்ணுவேன், தேவைப்பட்டா தலாக் தலாக் தலாக்னு 4ஐயும் தலாக் பண்ணிட்டு அடுத்து ஒரு 4 கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற அநியாயங்கள் இந்த உலகத்துல நடக்கலையா? நீதமற்று நடப்பது அப்படிங்கறத நம்ம கண்ணுல பாக்கலையா? எல்லாம் நடக்கதானே செய்யுது இன்னைக்கு. நடக்குதா இல்லையா? நடக்கதான் செய்யுது. ஏன் ஒரு நபி அனுப்பலாமே? இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஒரு 10-15 நபி அனுப்பிவிட்டா கூட நமக்கு உலகத்துக்கு பத்துமான்னு தெரியல, அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஆனா அல்லாஹ் ஏன் 1400 வருஷத்துக்கு முன்னாடி கடைசி நபின்னு சொல்லி முடிச்சான்? ஏன் அப்படின்னா, இந்த நபியினுடைய உம்மத்தாக இருக்கக்கூடியவர்கள், சமூகமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும் என்பதை கடமையாக கொள்வார்கள். தங்கள் தலைமேல் அதை கடமையாக கொள்வார்கள். இன்னைக்கு இந்த நோட்டீஸ் வந்து உங்க கைக்கு வருது அப்படின்னா நன்மையை விதைக்கவும் தீமையை தடுப்பதற்குமான கடமை. நீங்க ஒரு பிள்ளைக்காவது இதை ஏத்தி வைக்கணும். உங்க வீட்டு பிள்ளையை கொடுத்து சத்தம் போட்டு வீட்டுல படிக்க வைக்கணும். உன்னோட கிளாஸ் ரூம்ல போய் இதை படின்னு சொல்லி அவங்க ஸ்கூல் பிரின்சிபலுக்கு இதை கொடுத்து விடணும். அவங்க கிளாஸ் டீச்சர் கிட்ட நீங்க இதை போய் சொல்லணும். உங்க கிளாஸ்ல இருக்க பிள்ளைகளுக்கு இதை சொல்லி கொடுங்க டீச்சர், இதை படிக்க வைங்க, பின்னாடி அந்த பிள்ளைகளை இதை கொடுத்து எழுத வைங்க, நீங்களே 10 10 ஜெராக்ஸ் போட்டு அந்த கிளாஸ் பிள்ளைகளுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். இந்த நன்மையை விதைக்கிற தீமையை தடுக்கிற காரியத்தை இங்க இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் அல்லாஹ் கடமையாக்கி வச்சிருக்கிறான். இத்தனை நாள் நம்ம செய்யாம இருந்திருக்கலாம், தயவு செய்து இனிமேல் செய்யுங்கள். நீங்க ஒவ்வொருத்தரும் செய்யாம நம்முடைய அடுத்த தலைமுறை இனி பாதுகாப்பா இருக்க முடியாது. இந்த 9 பிரச்சனையில ஏதோ ஒரு பிரச்சனையில நம்ம பிள்ளைகள் சிக்கலாம். இறைவன் பாதுகாக்கட்டும். அப்படின்னா உங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த கடமை. நோட்டீஸை கொடுங்க. எல்லாருக்கும் வந்து இந்த நோட்டீஸ் கைக்கு வரும். எங்க ஸ்கூலுக்கு நான் போய் இதை கொடுக்குறேன், என்னோட காலேஜுக்கு இதை நான் போய் கொடுக்குறேன், என்னுடைய மதரசாக்கு இதை நான் கொண்டு போய் கொடுக்குறேன், பிள்ளைகளை மட்டும் கை தூக்குங்க பாப்போம். என்னோட ஸ்கூல், என்னோட காலேஜ், என்னுடைய மதரசா. எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க நீங்க? எந்த ஸ்கூல்ல? பெரிய பிள்ளைகள் எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க? பெரிய ஸ்கூலா? பக்கத்து இருக்க ஸ்கூல். சரி, அந்த அந்த அங்க தூக்குற பொண்ணு எங்க படிக்கிறா? சரி, நீங்க எங்க படிக்கிறீங்க? இப்ப கை தூக்குன பிள்ளைகளுக்கு மட்டும் 5 5 நோட்டீஸ் கொடுங்க. கை தூக்குன பிள்ளைகளுக்கு வாங்கிக்கங்க. கை தூக்குன பிள்ளைகளுக்கு மட்டும் 5 5 நோட்டீஸ் கொடுங்க. நீங்க கொண்டு போய் இதை ஸ்கூல்ல கொடுக்கணும், உங்க பக்கத்து கிளாஸ்ல கொடுக்கணும். சரியா?
கேட்டுச்சா கை தூக்குன பிள்ளைகள்? இதை கொண்டு போய் எங்க கொடுக்கணும்? உங்க ஸ்கூல்ல கிளாஸ் டீச்சர் கிட்ட, உங்க ஹெச்எம் கிட்ட கொடுக்கணும். சரியா? எங்களோட டீமும் கொடுத்து விடுவாங்க, இருந்தாலும் உங்களுக்கும் இதை நாங்க கொடுத்து அனுப்புறோம். மதரசா பிள்ளைகள் யாராவது இருக்கீங்களா? கை தூக்குங்க. மதரசா ஸ்டூடெண்ட்ஸ், பெரிய பிள்ளைகள் எவ்வளவு பேர் இருக்காங்க? 50 பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு 50 நோட்டீஸ் நீங்க கொடுங்கம்மா. இவங்களுக்கு கொடுத்துருங்க. ஒரு தோராயமா ஒரு 50 நோட்டீஸ் மதரசா பிள்ளைகளுக்கு நீங்க இதை ஒப்படைச்சு அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துக்கோங்க. நீங்க வேற மதரசாவா? உங்க மதரசால எவ்வளவு பிள்ளைகள்? அங்க ஒரு 50 கொடுத்துருங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ். சோ 2 மதரசாக்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஸ்கூல்களுக்கும் நம்ம ஓரளவுக்கு நோட்டீஸ்களை கொடுத்துருக்கோம். சின்ன பிள்ளைகளுக்கு கை தூக்குன பிள்ளைகள் கீழே போட்டுருங்க. சின்ன பிள்ளைங்களாம் போட்டுருங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லாம் கீழே போட்டுருங்க. ஃபிஃப்த்துக்கு மேல இருக்க பிள்ளைங்களுக்கு மட்டும் கொடுப்போம். அல்ஹம்துலில்லாஹ். சோ இந்த நோட்டீஸை வந்து எல்லாரும் எழுதுங்க. நான் ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கிறேன்னு சொல்றேன், கை தூக்குங்க பாப்போம். ஹவுஸ் ஒய்ஃபா தான், வேற எந்த வேலையும் செய்யல. ஏன்னா கை தூக்குங்களேன், தெரிய மாட்டேங்குது. அப்படியா? மத்தவங்க கை தூக்காதவங்க எல்லாம் வேலைக்கு போறீங்களோ? அதனால சொன்னனால மாத்திட்டாங்க. மாஷா அல்லாஹ். சரி, கை கீழே போட்டுக்கோங்க. கை தூக்குன என் சகோதரிகளுக்கெல்லாம் சொல்றேன், நீங்க இன்னைக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு உங்க பிளாஷ்பேக்குக்கு போய் நீங்க யாருன்னு தேடி கண்டுபிடிச்சு இந்த பேப்பர்ல எழுதுங்க. ஏன்னா மறந்துருச்சா? பரவாயில்ல, யோசிங்க, கண்டிப்பா யோசிங்க, கண்டிப்பா யோசிங்க. அந்த கனவு நான் பேசும்போதே கண்ணெல்லாம் கலங்குது. நான் பேசும்போதே எமோஷனல் ஆகுது. என்ன காரணம் அப்படின்னா, மறந்துருச்சுன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க பாத்தீங்களா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வலி கண்டிப்பா எனக்கு தெரியும். இங்க இருக்க ஹவுஸ் ஒய்ஃப் காலேஜ்ல படிச்சிருக்கலாம், காலேஜ்ல படிச்சீங்களா? ஸ்கூல்ல படிச்சீங்களா? ஸ்கூல்ல படிச்சிருக்கலாம், காலேஜ்ல படிச்சிருக்கலாம், ஒரு கனவு லட்சியம் இருந்திருக்கலாம். நான் இதை செய்யணும் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இப்பவும் வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க யார் வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. எனக்கு இந்த கனவு, எனக்கு இந்த லட்சியம், நானும் உங்களோட சேர்ந்து வேலை செய்யறேன், ஏதாவது ஒண்ணு செய்யலாம். என் ஊருக்கு, என் தெருவுக்கு, ஒரு பிள்ளைக்கு ஏதாவது செய்யலாம். என் தெருவுல ஒரு பெண்ணுக்கு இந்த பிரச்சனை, நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு பெண்கள் சார்ந்து ஏதாவது ஒரு முன்னெடுப்பை செய்யலாம். நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கனெக்ட் ஆகலாம். நானும் என்னோட டீம்ல இருக்க அட்மின்ஸும் உங்களோட இணைப்புல இருப்பாங்க. சரியா? அதனால ஹவுஸ் ஒய்ஃப் தான், நான் ஒரு லட்சியம் வச்சிருந்தேன், என்னால அதை இனி செய்ய முடியாது அப்படின்னு தயவு செய்து யாரும் நினைக்க வேண்டாம். அல்லாஹ் ஒரு வாய்ப்பை உருவாக்குவான். அதன் வழியாக உங்கள் பிள்ளைகளை நம்மளை விட த பெஸ்டா வந்து அல்லாஹ் ஆக்குவான். நாம் என்ன செய்ய நினைச்சோமோ நம்ம பிள்ளைகள் வாயிலாக அதை சிறப்பா செய்ய முடியும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மட்டும் உங்களை சந்திச்சதுல எனக்கு பெரிய சந்தோஷம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு ஏத்தி வைக்கணும்னு மறக்காம நீங்க ஏத்தி வச்சிருங்க. இந்த பாட்டிமார்கள்லாம் இருக்காங்க, முடி நரைச்சு தோல் சுருங்கி என்ன கால் வலின்னு சேர்ல உட்காந்து இன்னும் சில பாட்டிமார்கள்லாம் இருக்கலாம். நானே கபருக்கு போறேன், நான் என்னத்தம்மா சொல்லி என்னம்மா செய்யறது, யாருக்குமா என்ன என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்காதீங்க. நீங்க நாளை கபருக்கு போனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செஞ்சுட்டு நன்மையை சேர்த்துக்கிட்டு போங்க. அதனால உங்களை சுத்தி எவ்வளவோ பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் அந்த செய்தி ஏத்தி வைங்க. இந்த ஊரினுடைய பெண்கள்லாம் நல்லா பாதுகாப்பா இருக்கணும்னு துவா செய்யுங்க.
நிறைய துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து நான் யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஃபீட்பேக் கேட்கணும்னு நினைக்கிறேன். மதரசா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, இல்ல பெண்கள் பாதுகாப்பு பற்றி இதை நான் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற யாராவது பேசணும், கருத்து தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இப்போ வந்து தெரியப்படுத்தலாம்.